அவர் தொடர்ந்து வாய் கொழுப்பெடுத்துக் கொண்டு பேசி வருகின்றார்.
ஏய் மைக் ஆன் பண்ணிடா.
அவருடைய உயரம் அவருக்கே தெரியவில்லை.
என் உயரம் தெரியுமே, அஞ்சு புள்ளி ஆறு. அது கூட தெரியாம எவ்வளோ படித்து இவ்வளோ விளையாட்டுலாம் விளையாண்டு வந்திருக்கேன், அது எனக்கு தெரியும். Five point six.
கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் கற்கோட்டை திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார்.
நேற்று கூட பார்த்தேனே, வீசிட்டு போயிருக்கலாமே.
நிச்சயமாக அது குறித்து நிறைய காவல் நிலையங்களில் தற்போது பொதுநல விரும்பிகள் புகார்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக நடவடிக்கை இப்ப எடுக்கப்படும். இதே பொருள் குறித்து அவர் பாடிய பாடலுக்கு ஏற்கனவே வருத்தம் தெரிவித்திருக்கின்றார் இறைட்டன் ஆக்கிக் கொண்ட சீமான் அவர்கள். இதே வார்த்தைக்காக ஏற்கனவே மன்னிப்பு கோரியிருக்கின்றார். அதே வார்த்தையை திரும்ப பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வை அவரை நோக்கி திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார். என்னதான் விழுந்து விழுந்து புரண்டாலும் சரி, அல்லது முட்டி போட்டுக்கொண்டு தவழ்ந்து வந்தாலும் சரி, இந்த திராவிட மாடல் ஆட்சியை நிலைகுலைய செய்ய வைக்க முடியாது. சீமானுடைய வாய்ப்புகளுக்கு மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள்.
ஒரு ஒரு கோட்பாட்டில் இருங்க. நீங்கள் நீங்கள் எல்லாம் இங்கே பாருங்க, திமுக இருக்க அமைச்சர்கள் எல்லாம் பட்டியல் எடுங்க எடுங்க. இவர் எங்கிருந்து வந்தார்? ஐயா Rajakannappan, K K S S R, Raghupathi, E V Velu, எல்லாரையும் எடுத்து பாருங்க. தம்பி செந்தில் பாலாஜி அங்கே பதவியில் இருக்கும்போது அங்கே இருக்கிறது, அங்கே வேற பேசுறது, இங்கே பதவியில் இருக்கும்போது இங்கே வர்றது, இங்கே பேசுறது. அப்போ எப்படி எங்கே நல்ல சாப்பாடு கிடைக்குமோ அங்கே நாக்கு தொங்க போட்டு ஓடனா எப்படி? எப்படி? என்ன கோட்பாடு கொள்கை இருக்குது? அங்கே இருக்கும்போது புரட்சி தலைவர் வாழ்க, அம்மா ஜெ புரட்சி தலைவி வாழ்க. இங்கே வரும்போது
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.